வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பொங்கல் பண்டிகை. பொங்கல் அப்படிங்கிறது not only Tamil Nadu festival, Pongal அப்படிங்கிறது நேஷனல் ஃபெஸ்டிவல், தேசிய பண்டிகை பொங்கல். ஓகே, வெவ்வேறு பேர்களில் பொங்கல் வந்து கொண்டாடப்படுது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் செலிப்ரேஷன் அப்போ அவர் பேசின ஒரு விஷயம் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காரு தெரியுமா? நம்ம பண்பாட்டை அழிக்கணும்னு ஒரு கூட்டம் வந்து செயல்படுது, அதான் சங்கி கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. பொங்கல் பண்டிகை அப்ப எக்ஸாமினேஷன் வந்து வைக்கிறாங்க மத்திய அரசாங்கம், நம்மளுடைய பண்பாட்டை அழிக்கணும்னு ஒரு கூட்டம் வந்து செயல்படுது அப்படின்னு வந்து பேசியிருக்காரு. பொங்கல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமா வந்து கொண்டாடப்படுது? இந்தியா ஃபுல்லாக கொண்டாடுறாங்க வெவ்வேறு பேர்களில். உதாரணத்துக்கு நம்ம பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் மகர விளக்கு அப்படிங்கிற பேரில் கொண்டாடப்படுது. அதுக்கு மேலே ஆந்திரா, கர்நாடகம்லாம் போனீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படிங்கிற பேரில் வந்து கொண்டாடப்படுது. அதுக்கு மேலே குஜராத் இந்த ரீஜியன் போனீங்கன்னா உத்தராயன் அப்படிங்கிற பேர். அதுக்கு மேலே ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் இங்கே லோஹ்ரி அப்படிங்கிற பேரில் கொண்டாடப்படுது. ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா லோஹ்ரியை வந்து கொண்டாடி இருக்காரு. அந்த புகைப்படங்கள்லாம் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அப்போது நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே இந்தியா ஃபுல்லாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகை பொங்கல் பண்டிகை. இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க இந்த பண்டிகையை. அதனால எக்ஸாமை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேதியில் வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது. இந்தியா ஃபுல்லாக வெவ்வேறு பெயர்களில் இது கொண்டாடப்படுது அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இப்போ இன்னொரு விஷயம், புகைப்படங்கள். என்ன புகைப்படம்? அந்த பொங்கல் ஃபெஸ்டிவலை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த புகைப்படங்கள்ல டிபேட் வந்து நடக்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம், பொங்கல் செலிப்ரேஷன் புகைப்படம் அப்ப பாஜக என்ன தெரியுமா விமர்சனம் பண்ணாங்க? காலணி போட்டுட்டு, ஷூ போட்டுட்டு எப்படி வந்து பொங்கல் செலிப்ரேஷன்ல கலந்துக்கலாம், பொங்கல் பானையில எப்படி வந்து கை வைக்க முடியும், ஷூ போடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கருத்து தெரிவிச்சாங்க. அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய புகைப்படம் வெளிவந்துச்சு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் புகைப்படத்துல அடுப்பே பத்த வைக்கல, ஷூ போட்டிருக்காரு, போஸ்ட் கொடுக்குறாரு, பொங்க பானையை வந்து கிண்டுற மாதிரி போஸ்ட் கொடுக்குறாரு. காலணி அணிந்து கொண்டு எப்படி வந்து நீங்க பொங்கலை வைக்கலாம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணியும் பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் பொங்கல் செலிப்ரேஷன் அப்ப ஷூ போட்டுக்கிட்டாரா, காலணி அணிந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டெல்லியில எல் முருகன் அவர்களுடைய வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அதுல பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்டாரு. காலணி போட்டு தான் அந்த நிகழ்ச்சிக்கு வராரு. ஆனா பொங்கல் பானை பக்கத்துல வரும்போது பொங்கல் பானையில இந்த வெல்லம் பச்சரிசி எல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அப்ப அவர் பார்த்தீங்கன்னா காலணியை வந்து கழட்டி வச்சிடறாரு. வெறும் காலில் தான், வெறும் சாக்ஸ் மட்டும் தான் போட்டிருக்காரு, ஷூ போடலை. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் காலணி அணிந்து கொள்ளாம தான் அந்த பொங்கல் செலிப்ரேஷன்ல கலந்துக்கிட்டாரு, பொங்கல் பானையில பொங்கல் பானை மேல கையை வச்சாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லோகரி ஃபெஸ்டிவல் கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. நான் சொன்னேன்ல, பொங்கல் வெவ்வேறு பேர்களில் லோகரி அப்படின்னு வந்து வெவ்வேறு பேர்களில் கொண்டாடப்படுது. லோகரி அப்படின்னு சொல்லிட்டு நார்த்தில் ஒரு பகுதியில் வந்து கொண்டாடப்படுது. அந்த செலிப்ரேஷன்ல பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிட்டாரு. அதுல என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இங்க நம்ம பொங்கல் வைப்போம்ல, அங்க என்ன பண்ணுவாங்கன்னா விறகெல்லாம் வச்சு எரிச்சு அந்த எரியிற நெருப்புல ஸ்வீட்டு, நிலக்கடலை, இது மாதிரியான விஷயங்கள், ஏதாவது பாப்கார்னு, இதெல்லாம் வந்து அந்த நெருப்பில் வந்து போடுவாங்க. தானியம் இதெல்லாம் நெருப்பில் வந்து போடுவாங்க. இது அங்கே வந்து ஃபாலோ செய்யக்கூடிய ட்ரெடிஷன். அதில் பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிட்டாரு. எப்படி இங்கே பொங்கல் பானையில் வந்து கை வைக்கும்போது காலணி அணியாமல் பங்கு பெற்றாரோ அதே மாதிரி அதுலேயும் அந்த நிலக்கடலையை வந்து தானியங்களை தூக்கி போடுவாங்க பார்த்தீங்களா நெருப்பில், அப்பையும் பிரைம் மினிஸ்டர் காலணி அணியவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நேற்று நடந்த நிகழ்வு அது. அந்த புகைப்படமும் வைரலாக ஷேர் ஆகுது. ஆளுநர் ரவி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பொங்கல் செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்டாரு. அவர் பொங்கல் செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்ட போதும் காலணி அணியவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. பாஜக சொல்றாங்க, பாஜகவுடைய தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய எல்லா நிகழ்ச்சியும் பாருங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையுடைய புகைப்படம் வெளிவந்திருக்கு. பொங்கல் ஃபெஸ்டிவலில் கலந்துக்கிட்ட புகைப்படம். அண்ணாமலை சபதம் எடுத்திருக்காரு, திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை காலணி அணிய மாட்டேன்னு சபதம் எடுத்திருக்காரு. சபதம் எடுக்காத அப்பையும் முன்னாடியும் போன வருஷம் அதுக்கு போன வருஷம்லாம் எடுத்து பாருங்க, அண்ணாமலை காலணி போட்டிருக்க மாட்டாரு பொங்கல் செலிப்ரேஷன் அப்ப பொங்கப்பானை பக்கத்துல அப்படின்னு பாஜக சொல்றாங்க. பாஜகவினருடைய எல்லா தலைவர்கள் எடுத்து பாருங்க, பொங்கல் வைக்கும் போது யாராவது ஷூ இல்ல செருப்பு போட்டிருக்காங்க எடுத்து காமிச்சிருங்க, எடுத்து காமிச்சா லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படின்னு பாஜக சேலஞ்ச் வைக்கிறாங்க. இதையும் பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.